ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா தண்ணியை போட்டுட்டு ஃபுல்லாக போதையெல்லாம் உளறிடுறாங்க. என்ன பாரு, ஏன் இப்படி ஆயிட்ட, நீ கவலைப்படாத, உன் நிவின் உனக்கே கிடப்பான் அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்கள நிமிர்ந்து பார்க்கவே முடியலை. அவன் மேலே இனிமே எனக்கு பாசமெல்லாம் இல்லை. என்ன காவேரி சொல்கிற அப்படிங்கிறாங்க விஜய். இல்லைப்பா, அவன் மேலே பாசம், என் குடும்பத்துக்காக நிறையா செஞ்சுருக்கான், அதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். ஆனால் அவன் மேலே லவ்வுங்கிறது இல்லை. எப்போ இன்னொரு பொண்ணு கூட மோதிரம் மாற்றிக்கிட்டு மேடையில் நின்னானோ அப்போவே நான் அவனை என் மனசுலேருந்து எடுத்துட்டேன் அப்படின்னு குடிபோதையாக இருந்தாலும் நிதானமாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நீ வந்து பயங்கரமான ஆளுதாயா, நீ வந்து பயங்கரம், நீ ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக உனக்கு திமிரு அப்படிங்கல, அதையுமே ரசிக்கிறாரு விஜய். என்னம்மா பேசுகிறா பாரு அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் நீ கொஞ்சம் நல்லவன் தான், ஏன்னா எனக்கு பணமெல்லாம் கொடுத்து உதவி பண்ணியிருக்க பார்த்தியா, எனக்கு நீ ஹெல்ப் பண்ணியிருக்க, அதனால நீ நல்லவன் தான், இருந்தாலும் நீ சரியான ஆள் தான் அப்படிங்கிறாங்க. நல்லா குடிச்சிட்டு மாறி மாறி பேசிகிட்டு இருக்காங்க, தலைகீழ ஆடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, அப்படியே செம்மையாக. அதுக்கப்புறமா எல்லாத்தையுமே ரசித்து பார்க்குறாரு விஜய். நல்லா ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு நல்லா இருக்கே குடிக்கிறது, இனிமேல் டெய்லி குடிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அம்மாடி தாயே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே சாஞ்சிடுறாங்க, கூட்டி கொண்டு போய் மெத்தையில் படுக்க வச்சிடுறாங்க. அப்படியே புலம்புறாங்க, அப்பா அப்பான்னு. அப்பாவை நினச்சி புலம்புனோடனே கையை தொட்டு கொடுத்து அப்படியே காவேரி காவேரி ஒன்றும் இல்லை கவலைப்படாத நான் இருக்கேன் அப்படின்னு ஆறுதல் சொல்கிற மனுஷன் விஜய் சூப்பருங்க அந்த இடத்துல. அப்படியே தூங்கி போயிடுறாங்க காவேரி. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகினியோட தம்பி என்ன பண்ணுறாங்க, நிவினை ஆளை வச்சு கடத்திடுறாங்க. யார் என்ன பண்ணது அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இங்கிட்டு பாருங்க மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி, நான் தான் மாமா உங்கள் மச்சான் அப்படிங்கிறாங்க. உங்களை எதுக்கு நான் கடத்திட்டு வந்திருக்கேன் தெரியுமா, எங்கள் அக்கா கழுத்தில் நீங்கள் தாலி கட்டுறோம் அப்படிங்கிறாங்க. உடனே அது இந்த ஜென்மத்தில் நடக்காது அப்படின்னு நிவின் சொல்கிறாங்க. அதையும் பார்த்துடலாம், எங்கள் அப்பா ஒரு பிளான் போட்டிருக்காங்க, அதுக்கு நீ கண்டிப்பாக தாலி கட்டி தான் தீருவ அப்படிங்கிறாங்க. என்ன அப்படி சொல்கிறானேன்னு யோசிச்சு பார்க்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெளியில் போயிடுறாங்க விஜய். காவேரி வீட்டில் இருக்கவளை பார்த்து கடத்திடுறாங்க. கடத்திட்டு அப்படி போட் மூலமாக கொண்டு போகிறாங்க. இங்கே விஜய் காணோம் காணோம்னு தேடுறாங்க. காவேரி எங்கே போயிட்டாலோ ஐயோ அப்படின்னு சொல்லி பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலைகிறாரு. அங்கே எங்கேயும் போய் தேடுறாங்க. காவேரி வீடு போன இடம் வந்த இடம்லாம் தேடுறாங்க, கிடைக்கல. அப்புறமா இங்கே பசுபதி என்ன பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க. உன் பொண்டாட்டி என்கிட்ட தாப்பா இருக்கா, கவலையே படாத, உன் பொண்டாட்டி வேணும்னா வந்துரு இந்த இடத்துக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓடுறாரு அலறி அடிச்சு, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. பசுபதியோட எண்ணம்லாம் என்ன, தான் பொண்ணுக்கும் நிவினுக்கும் கல்யாணம் நடத்தணும், அதுதான் அவரோட ஆசை. அப்படி அவன் கல்யாணம் பண்ணணும்னா காவேரியை கடத்தி வச்சா தான் அவன் நடத்துவான், இல்லைன்னா தாலி கட்ட மாட்டான் அப்படிங்கிறதுனால தான் காவேரியை கடத்தி வச்சிருக்கான் பசுபதி. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.